திமுகவில் இணைந்த தவெக ஒரு லட்சம் தொண்டர்கள், Stalin கொடுத்த பிரம்மாண்ட வரவேற்பு, அதிர்ச்சியில் vijay. அதாவது தமிழகத்தில் வரும் இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கான வேலைகளை அரசியல் கட்சிகள் வேகப்படுத்தியுள்ளன. அந்த வகையில் திமுக கூட்டணியில் இருக்கும் இதர காங்கிரஸ் கட்சிகள் மற்றும் பிற கட்சிகள் தங்களுக்கான தேவைகளை திமுக தலைமையை நோக்கி காய் நகர்த்தி வருவதாக அரசியல் வட்டாரங்கள் பேசி வருகின்றனர். மேலும் இதை காரணமாக சொல்லி திமுகவில் புகைச்சல் ஆரம்பித்து விட்டதாக அதிமுக பாஜக கூட்டணி விமர்சித்து வருகிறது. அந்த வகையில் அதே வேளையில் எதிர்க்கட்சிகள் தங்களது IT wing மூலம் ஆளும் கட்சி மீதான விமர்சனங்களையும் தீவிரமாக முன்வைக்க தொடங்கியுள்ளது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் புதிதாக களத்தில் இருக்கும் நடிகர் vijay அடுத்த மக்கள் சந்திப்பு பயணத்தை திட்டமிட்டு இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் தமிழக வெற்றி கழகத்தை தொடங்கிய vijay மார்ச் மாதத்திலிருந்து உறுப்பினர் சேர்க்கைக்கான பிரத்யேக செயலியை அறிமுகப்படுத்தினார். தொடங்கப்பட்ட சில மாதங்களில் அடுத்த ஆப் மூலமாக ஒரு கோடி உறுப்பினர்களை நெருங்கியதாக தவெக வட்டாரத்தில் பேசப்பட்டது. மேலும் தமிழக அரசியல் தகவல் தொழில்நுட்ப வளர்ச்சியை பயன்படுத்தி மிஸ்டு கால் கொடுத்தால் கட்சியில் உறுப்பினராக சேரலாம் என தமிழிசை சவுந்தரராஜன் பாஜக தலைவராக இருந்தபோது ஆரம்பித்து வைத்தார். பின்னாளில் அது விமர்சனத்துக்கு உள்ளானது. ஆனால் நாளுக்கு நாள் வளர்ந்து வரும் டிஜிட்டல் தகவல் தொழில்நுட்பத்தை தவிர்த்துவிட்டு நம்மால் எதுவும் செய்துவிட முடியாது என்ற நிலையில் அடுத்தடுத்து அரசியல் கட்சிகள் அதை நோக்கி வேகமாக நகரத் தொடங்கியது. மேலும் பாஜக மிஸ்டு கால் மூலமாக உறுப்பினர்களை சேர்க்க தமிழக வெற்றி கழகம் ஆப் மூலமாக உறுப்பினர் சேர்க்கை என்று அறிவித்தது தவெகவில் ஏராளமானோர் உறுப்பினராக சேர்ந்ததாகவும் அக்கட்சியினர் தெரிவித்தனர். இந்த நிலையில் தமிழகத்தை ஆளும் திமுகவும் ஆப் மூலமாக உறுப்பினர் சேர்க்கையை நடத்த திட்டமிட்டுள்ளது. பட்டி தொட்டி எங்கும் கிளைகளை பரப்பி கோடிக்கணக்கில் உறுப்பினர்களை கொண்டிருக்கும் திமுக மொபைல் ஆப் மூலமாக உறுப்பினர்களை சேர்க்க தொடங்கினால் அதன் வீச்சு இன்னும் அதிகமாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஓரணியில் அதாவது தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கை பரபரப்பின் தொடக்கமாக புதிய உறுப்பினர்களை சேர்ப்பதற்கான செயலில் விவரங்களை மற்றும் செயல்பாடு குறித்து திமுக தகவல் தொழில்நுட்ப அணிக்கு ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி பயிற்சி அளிக்கப்பட்டது. மேலும் தமிழ்நாடு முழுவதும் உள்ள தகவல் தொழில்நுட்ப அணியைச் சேர்ந்த நிர்வாகிகள் பங்கேற்கும் இந்த பயிற்சி அரங்கம் அமைச்சரும் தகவல் தொழில்நுட்ப அணி செயலாளருமான டி ஆர் ராஜா தலைமையில் நடைபெற்றது. மேலும் தொகுதி வாரியாக பயிற்சி முடிந்ததும் ஜூலை ஒன்றாம் தேதி முதல்வரும் தமிழக தலைவருமான மு க Stalin ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்ப்பு நிகழ்ச்சியில் ஆப் மூலம் தொடங்கி வைக்கிறார். இந்த சூழ்நிலையில்தான் தற்போது தவெக முக்கிய புள்ளிகள் தற்போது திமுகவில் இணைய உள்ளதாகவும், மேலும் இவர்கள் திமுகவில் இணைந்தார் முதல்வர் Stalin தவெக தொண்டர்களுக்கு பிரம்மாண்ட வரவேற்பு கொடுக்க உள்ளதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து விஜயை கடும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது என்பதும் அரசியல் வட்டாரங்கள் பேசி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.